திரகாத்திரமான ஆளு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரியான வீர வாள் சண்டையா இருந்தாலும் சரி, வாகன குதிரையில ஏறி சவாரி செய்யறதா இருந்தாலும் சரி, அதுல எல்லாம் வந்து ரொம்ப முதல் தரமான ஒரு வீரராகத்தான் அவங்க இருந்தாங்க. அதனால என்ன செய்யறாங்க, அந்த ஆளை தனியா பிடிச்சி கட்டி வச்சுக்கிட்டு இந்த ஆள் இப்படி பண்ணிவிட்டான் அப்படின்ற உடனே என்ன செய்யறாங்க, கொஞ்ச நேரம் எல்லாரும் காட்டி விட்டு சரி தொலைஞ்சிட்டு போனா போ பாருங்க, உலம்பு யாக்கிபு ஜலச பிடிச்சி ஆபாள்கிட்ட காட்டிக்கிறான், இதுதான் வந்திருக்கிறான், தொலைஞ்சிட்டு போனான் போயிட்டு போனான் போட அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு உட்கார்ந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப வந்து இது புகாரியில வந்து 2910 நீங்க பார்க்கலாம், 4137 பார்க்கலாம், 4139, 2913 இந்த இடத்துல எல்லாம் புகாரியில இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம என்ன விளங்குறோம், பிற மதத்துக்காரர்கள் மீது கொலை செய்ய வந்தவர்கள் மீதும் கருணை. புடிச்சு வெட்டி போச்சுட்டு போனா அவங்க குடும்பத்தார் கூட தெரியாது, காடு, மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம், அப்ப கூட இல்லாத சஹாபாக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, வேற சமுதாயத்துக்காரன் சாட்சி கூட கிடையாது. அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்களா, ஓடு ஓடு தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை அனுப்பி வச்ச காட்சியை நம்ம பார்க்கிறோம். இப்படியெல்லாம் பிற மதத்தவர்கள் என்பதற்காக ரசூலுல்லாஹ் யாரையும் வெறுத்தது கிடையாது. அது சொல்ல தனக்கே கேடு செய்ய வந்தவர்களாக இருந்தால் கூட மன்னிக்கிறதுல வந்து சிறந்தது நல்லா சொல்லிட்டான்ல, தண்டிக்கிறது சட்டமா இருந்தாலும் நீங்கள் மன்னிக்கிறது தான் சிறந்ததுங்கிறான்ல, அதுக்கு முதல் முன்மாதிரியா இருக்கிறாங்க பிற மதத்தவர் விஷயத்துல. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுமாமான்னு ஒருத்தர் இருந்தார். இந்த சுமாமாங்கிறவர் யாருன்னு கேட்டா, இவர் வந்து ரொம்ப ஒரு தனி ஆட்சியை ஒரு பக்கத்துல உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கிறார். தன்னுடைய ஊர்ல வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆட்சியில் என்ன பண்றாருன்னு கேட்டா, நிறைய கொலை கொள்ளை, Islam யாராவது சொன்னாங்கன்னா தீர்த்து கட்டிடுவார். நபிகள் நாயகத்தினுடைய மதீனாவில் அவங்க ஆட்சி இருக்கிறது. இவர் ஒரு பகுதியில் உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாரு, யாராவது வந்து Islam த்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாலேயே இவர் வந்து கொலை பண்ணிடுவார். இது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிய வருது, இதெல்லாம் அநியாயமா இருக்கு, Islam த்தை ஏத்துக்கிட்டு இருந்தாலே அவன் கொலை பண்றான், இவன் பாட்டு நிர்வாகம் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு என்ன பண்றாங்க, உடனே ஒரு அவனுக்கு எதிராக ஒரு படையை அனுப்புறாங்க. அது எப்படி நீ Islam த்தை ஏத்துக்கிட்டதுக்காக நீ எப்படி கொள்ளுவ அப்படின்னு சொல்லி ஒரு குதிரை படையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அந்த குதிரை படை போய் என்ன செய்து அந்த ஊரை ஜெயிச்சு ஆளை இழுத்துட்டு வந்தாங்க. யார, இந்த சுமாமாங்கிற ஆளை வந்து கொண்டு வந்து பள்ளிவாசல்ல கொண்டாந்து கட்டிட்டாங்க. பள்ளிவாசல்னா அதான் அங்க ஜெயிலு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல் தான் கோர்ட்டு, பள்ளிவாசல் தான் பள்ளிவாசல், பள்ளிவாசல் தான் பயிற்சி எடுக்கிற இடம், பள்ளிவாசல் தான் பஞ்சாயத்து பேசுற இடம், பள்ளிவாசல் தான் தான தர்மங்கள் ஜக்காத்து கொடுக்குற இடம், எல்லாமே தலைமை செயலகம்ங்கிறதுல எல்லாம் வந்து அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடமாக அது பள்ளிவாசல். அவ்வளவு பிரம்மாண்டமான இடம். அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, ஒரு பக்கத்துல வந்து அவரை கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க.
சுமாமா பார்த்தீங்கன்னா அவரை கொல்றாந்தா கொல்லலாம், அவ்வளவு கொலை பண்ணியிருக்காரு. அவரை வந்து மரண தண்டனை கொடுப்பதாக இருந்தால் அதுக்கு ஏற்ற நிறைய கொலைகளை அவர் பண்ணியிருக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சுமாமாவே என்ன உன் கருத்து இப்ப என்ன, இப்ப நீ எந்த நிலையில இருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சுமாமா என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்க என்னை கொலை செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதியானவன் தான். ஏன் அவ்வளவு கொலை நான் பண்ணியிருக்கிறேன், நான் வந்து அவ்வளவு கொலை பண்ணியிருக்கிறதுனால நீங்க எனக்கு மரண தண்டனை விதித்தால், நீங்க உங்க கவர்மெண்ட்ல என்னை பிடிச்சிட்டு வந்துட்டீங்க, அரசாங்கத்தை கொலைன்றது எடுத்துக்கூடாது, மரண தண்டனை. அப்ப நீங்க எனக்கு மரண தண்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் வந்து இன் தக்துல்னி தக்துலு தாதமின், நீங்கள் எனக்கு மரண தண்டனை கொடுத்தால் அதுக்கு தகுதியான ஒருத்தனுக்கு தான் நீங்கள் மரண தண்டனை கொடுக்கிறீர்கள். அதே நேரத்தில் வந்து நீங்க எனக்கு வந்து அருள் புரிந்து என்னை விட்டு விட்டால் நான் நன்றி உள்ளவனா இருப்பேன் அப்படிங்கிறார். அதாவது நீங்க நான் வந்து உங்கள்கிட்ட நான் மறுத்தெல்லாம் பேச தயாரா இல்லை, நான் அப்பாவி, நான் ஒன்றும் செய்யலைன்னா நான் சொல்ல ரெடியா இல்லை, நான் நிறைய பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு நிறைய இடைஞ்சல் பண்ணியிருக்கிறேன், உங்க மக்கள் வியாபாரத்துக்கு போகும்போதெல்லாம் வழிப்பறி பண்ணியிருக்கிறேன், உங்க மக்களை எல்லாம் என்னை கடந்து போகும்போதெல்லாம் இணைஞ்சிருக்கிறேன், கொலை பண்ணியிருக்கிறேன், அந்த மாதிரி நிறைய நான் பண்ணதுனால நீங்க கொல்றாந்தாலும் நியாயம்தான், அது அநியாயம் என்னால சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் எனக்கு அருள் புரிஞ்சீங்க என்று சொன்னா, இறக்கம் காட்டினீங்க என்று சொன்னா நான் நன்றி உள்ளவனா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு யாரு சுமாமா. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா ஒண்ணுமே பேசாம போயிட்டாங்க. முதல் நாள் போயிட்டாங்க. ஒரு நாள் பூரா கட்டி வச்சிருக்கிறாங்க. கட்டி வைக்கிறேன்னா என்ன, சாப்பாடு பழம் கொடுத்து அதெல்லாம் இருந்திருக்கும். இரண்டாவது நாள் வருது. இரண்டாவது நாள் வந்து என்ன செய்யறாங்க, என்னப்பா என்ன அபிப்பிராயத்தில் இருக்கிற அப்படி திரும்ப ஒருக்கா கேட்கறாங்க. நேத்து சொன்னதே அவர் என்ன செய்யறாரு, அப்படியே சொல்றாரு. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஒரு ரிப்ளையும் சொல்லாம சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மூணாவது நாள் வர்றாங்க. மூணாவது நாள் வந்த உடனே அதையே தான் நேற்று சொன்ன என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஆளை அவுத்து விட்டுருங்க, போகட்டும் அவுத்து விட்டுருங்கன்ட்டாங்க. உடனே அவுத்து விட்ட உடனே எங்க வேணாலும் ஓடலாம்ல, அவர் அவுத்து விட்டுன்னு போறாரு. போய் அங்க இருந்த ஒரு சின்ன குட்டை, குட்டைன்னா குளத்தை விட சின்னதா இருக்கும்ல, குளம்ங்கிறது பெருசா இருக்கு, குளத்துல சின்னதா இருக்கிறது குட்டைமாங்க, குளம் குட்டைலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த சின்ன ஒரு குட்டை ஒண்ணு அங்க கிடக்கிறது, அதுல கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிறது. போய் என்ன செய்யறாருன்னா அதுல போய் குளிக்கிறாரு. அவரு தப்பிச்சு போறது தான் அவரை சொல்ல விட்டாங்க, அவுத்து விட்டான்னு அர்த்தம், எங்கடா தொலைஞ்சு போ அப்படின்னு அவரை மன்னிப்பு கொடுத்தாச்சுன்னு அர்த்தம். அவர் குளிச்சுட்டு என்ன செய்யறாரு, திரும்பி வர்றாரு. குளிச்சுட்டு என்ன செய்யறாரு, திரும்பி வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்ல அஷ்ஹது அல்ல, பள்ளியாசலுக்கு நேரா வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல, நீங்க நிச்சயமா அல்லாஹ்வுடைய தூதரு, நான் உறுதிப்படுத்துறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு வார்த்தையை சொல்றாரு. எப்படி சொல்றாரு, யா முஹம்மத், முஹம்மதே, வல்லாஹி மாக்கான அலல் அர்லி வஜ்ஹுன் அபுகல இலைய மின் வஜ்ஹிக்க, இந்த உலகத்துல இருக்கிற முகத்திலேயே வெறுக்கத்தக்க ஒரு முகம் இருக்கிறது என்றால் உங்க முகமாகத்தான் எனக்கு இருந்தது. நான் வந்து உலகத்துல ஒரு முகத்தை வெறுக்கிறேன் என்று சொன்னால் உலகத்திலே எந்த மூஞ்ச வெறுப்பேன்? உங்க மூஞ்ச தான் நான் ரொம்ப வெறுப்பேன். அவ்வளவு வெறுக்கத்தக்கதாக உங்கள் முகம் எனக்கு இருந்தது. ஆனால் இன்னும் அவர் சொல்றாரு, ஃபக்கத் அஸ்பஹ வஜ்ஹுக அஹப்பல் உஜுஹி இலைய, இன்னைக்கு உங்க முகம் தான் எனக்கு உலகத்துல விரும்பத்தக்க ஒரு முகமாக இப்ப மாறிவிட்டது. நேற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும், 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் என் நிலைமை என்ன? உலகத்துல என்னால் ரொம்ப வெறுக்கப்படுற ஆளாக நீங்கள் இருந்தீர்கள். இன்னைக்கு உலகத்துல ரொம்ப நேசிக்கப்படுற ஆளாக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறாரு. அடுத்து சொல்றாரு, வல்லாஹி மாகான மின் தீனின் அபுகல இலைய மின் தீனிக்க, உலகத்தில் இருக்கிற மார்க்கங்களிலேயே நீங்க கொண்டு வந்த மார்க்கம் தான் எனக்கு ரொம்ப வெறுக்கத்தக்க மார்க்கமாக இருந்தது. இன்னைக்கு அஸ்பஹ தீனுக்க அஹப்ப தீனி இலைய, உலகத்தில் இருக்கிற மார்க்கத்திலேயே நீங்க கொண்டு வந்த மார்க்கம் தான் எனக்கு விருப்பமான மார்க்கமாக இருக்கிறது. அதே மாதிரி சொல்றாரு, வல்லாஹி மாகான மின் பலதின் அபுகல இலைய மின் பலதிக்க, உலகத்தில் இருக்கிற ஊர்களிலேயே நீங்க இருக்கிற இந்த மதீனாங்கிற ஊர் தான் மகா மகா வெறுக்கத்தக்க ஊராக எனக்கு இருந்தது. அஸ்பஹ பலதுக்க அஹப்பல் பிலாதி இலைய, இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற ஊர்களிலேயே எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு ஊர் இதுதான். உங்களுடைய குதிரை படையினர் என்னை பிடித்து வந்து விட்டார்கள், அதனால் நான் வந்து இப்படி உம்ராவுக்கு போயிட்டு நான் வணக்க வழிபாடு செய்ய போலான்னு இருக்கிறேன்னு சொல்லி இப்படி பேசுறாரு. அப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க, வந்து அவர் குற்றத்தை ஒப்புக்கொள்றாரு, கட்டி போட்டு ஜெயில் தானே, ஜெயில் குடிசையில் என்ன ஜெயில் வைக்க பிடிச்சிட்டு ஓடி போயிருவாங்களே. அந்த காலத்து ஜெயில்னா கட்டி தான் போட முடியும். இந்த காலத்து ஜெயில்னா இரும்பு எல்லாம் உள்ள அடைச்சி வைப்பாங்க. அடைச்சி வைக்கிற அளவுக்கு பள்ளிவாசல கூரை, அப்ப அதுல கொண்டு இவரை கொண்டு அடைச்சி வைக்கிறோம்னா கூரை பிடிச்சிட்டு ஓடி போயிருவாரு. அதனால கட்டி போட்டு தான் வைக்க முடியும். வழங்குதா? சுதந்திரமா இயங்குவதற்கு ஏற்றவாறு கட்டி போட்டிருப்பாங்க. வழங்குதா? இந்த கட்டி போட்டதுல நான் கவனிக்கணும், 3 நாள் கட்டி போட்டு தானே வச்சிருக்கிறாங்க. வழங்குதா? அப்பதான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. யாராச்சும் Bayan பண்ணாங்களா அவருக்கு போய்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திச்சது 3 தடவை தான். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பார்த்திருக்கிறாங்க. அவர் ஒரு தடவை தான் பயனாகிறாங்க. என்னப்பா உங்க கருத்து என்ன இதான் கேட்கறாங்க, வேற ஒண்ணும் கேட்கவே இல்லை. 3 நாள் கேட்டது என்ன, உங்க கருத்து என்னன்னு தான் கேட்டாங்க. இந்த 3 நாள் அவர் எதனால மாறினார் தெரியுமா? அந்த 3 நாள் விட்டது எதுக்கு தெரியுமா? இதை பார், நீ எப்படி இப்படிக்கான ஊர்ல உட்காந்து எப்படி சாம்ராஜ்யம் பண்ணிட்டு இருந்த, அடே நான் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்திங்க பார்ப்பா, மக்களோட மக்களா வர்றது, எந்த பாதுகாப்பு இல்ல, பராக் பராக் இல்ல, முன்னாடி 25 பேர் பின்னாடி 25 பேர் இல்ல, சாதாரணமா அந்த முகமது வர்றாரு, சாதாரண போய் நிக்கிறாரு, சாதாரணமா வெளியே போய்கிட்டு இருக்கிறாரு, சாதாரணமா மக்களோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. என்னடா இது, இவரை பத்தி எப்படி சொன்னாங்க, நம்ம வேற மாதிரி வெறுத்தமே. அந்த 3 நாளும் அந்த பள்ளிவாசலுடைய ஒவ்வொன்றையும் அவர் பார்க்கிறார். அப்படி அந்த அண்ணன் தம்பியா பழகுறது, சகோதரத்துவமா பழகுறது, நான்கு காட்டிக்கிறாது, சிம்மாசனம் இல்லாது, அரண்மனை இல்லாதது, கிரீடம் இல்லாதது, தங்க செருப்பு இல்லாதது, கோட்டை இல்லாதது, கொத்தளம் இல்லாதது, படுக்க பாய்தளவாணி கூட இல்லாதது, கட்டில் கூட இல்லாதது, சாப்பிட கூட வழி இல்லாதது, எல்லாத்தையும் பார்க்கிறாரு.
இந்த மனுஷனை போட்டு எதிர்த்தோம், இவ்வளவு நெசமா இவர் சொல்ற உண்மையா தான் இருக்கு, அவருடைய வாழ்க்கை அப்படி கிட்ட இருந்து பார்க்கும்போது என்ன செய்யுது நமக்கு தெரியுதுன்னு சொல்லி, Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிரச்சாரம் பண்ண வேண்டியதே இல்லை, ஒண்ணும் வேணாம். பள்ளிவாசலுக்கு மத்தவங்க வரலாம் என்கிற மாதிரி மட்டும் நீங்க நடந்து கொண்டீர்களே ஆனால் அது கூட்டம் கூட்டமா கொண்டாந்து சேர்த்தணும். நீங்க என்ன பண்றீங்க? பள்ளிக்கு நீ வராத, நீ வரா, பள்ளியில தான் கட்டியே போட்டிருக்காங்க. அவரை 3 நாள் எங்க கட்டி போட்டாங்க? பள்ளிவாசல்ல கட்டி போட்டதான் அதிசயம் வருது. அப்ப பள்ளிவாசலுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து பார்த்தார்களே ஆனால் இந்த வணக்கத்தை பார்ப்பாங்க, ஒன்ன வரிசையை நிக்கிறதை பார்ப்பாங்க. இப்படி சுத்தமா வழிபாடுத்தலம் இப்படி சுத்தம் எங்கேயாவது இருக்குமா? அப்படி வருஷத்துக்கு ஒரு புது பாயை போட்டு வெள்ளை அடிச்சு பண்ணலாம் வச்சுக்கிறோமே, இதெல்லாம் பாக்குறாங்க. பார்த்தா என்ன செய்வாங்க? வந்துட மாட்டாங்களா? நம்ம என்ன செய்யறோம்? நீங்க உங்களுக்குள்ள அனுமதி இல்லை, நம்மளால விளங்காம இப்படியே சொல்லி சொல்லி விரட்டி விட்டாங்க. அப்ப அவர் இந்த 3 நாள் பார்த்ததுல அவர் ஈர்க்கப்பட்டார. இவர் செஞ்ச அவ்வளவு தப்பையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிக்கிறாங்க. அப்ப இவர் வந்து என்ன வேண்டாலும் தண்டிக்கலாம் தானே. அப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான முறையில விட்டதை பார்க்கிறோம். இது புகாரியில 4372வது Hadhees ல இருக்கிறது. இது தவறு செய்தவர்களை சாதாரணமா மன்னிக்கிறது நீங்க பாக்குறீங்க. அவங்களோட நடந்த கொடுக்கல் வாங்கல், அவங்களோட பழகுனது, அவங்களை எப்படி வேலைக்கு சேர்த்து கொண்டாங்க, அவங்கள்ட்ட எப்படி உதவிகள் பெற்றுக் கொண்டாங்க, எப்படி பிற மதத்து மக்களை வந்து அவ்வளவு உச்ச நிலையில வைத்து பார்த்து, அதான் நம்மளை உச்ச நிலையில வைக்கிற மாதிரி அவங்களையும் உச்ச நிலையில பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மகிழ்ச்சி அடைஞ்சாங்க என்பதை எல்லாம் பார்த்தா உலகத்துல இதுக்கு நிகரான ஒரு மனித நேயத்தை யாரும் காட்டியிருக்க முடியாது. அதுல தனிச்சு விளங்குகிறது. அதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.